காலையில் எந்திரிச்சாலே காலை சாப்பாடுங்கிறத பிஸ்கட்டு டீயோட முடிச்சிடுறோம். அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம குழந்தைங்க வந்து காலையில் சோறு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. சுலபமான செய்முறையில் இந்த மாதிரி நீங்கள் ராகியை சேர்த்து அவங்களுக்கே தெரியாமல் தோசை இட்லின்னு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா உடம்பு ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ நல்லதுங்க. எப்போவும் அரைக்கிற இட்லி மாவு தோசை மாவில் இதே போல் பக்குவத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு ராகி எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு இட்லி அரிசி. அது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல் தடவை அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி பக்குவத்தில் செய்யுங்க. போக போக வெறும் ராகியில் மட்டும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம் வீட்டில் உள்ளவங்களுக்கு. அதே கப்பில் முக்கால் கப் அளவு உளுந்து கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. ராகி அப்படிங்கிறதுனால அதில் வந்து டஸ்ட்டுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு தண்ணியில் கழுவுனா போதும். இல்லைனா ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி கழுவி ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. நல்லா ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. ராகி எல்லாமே அரிசி உளுந்து எல்லாமே சேர்ந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இன்றைக்கி நான் கொஞ்சமாக தான் செய்து காட்டுறேன். நான் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி செஞ்சுக்குவேன். என்னோடய பசங்களுக்கு காலை சாப்பாட்டுக்கு ஒரு தோசை இல்லை இட்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்குவேன். நார்மலாகவே ராகியில் மட்டும் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கலந்து கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. தண்ணியை ஊற்றி மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக தோசைக்காக அரைச்சிட்டு வந்துடுங்க. இட்லிக்கு அரைக்கும் போது அதோட பக்குவம் கொஞ்சம் வேறையாக இருக்கும். அந்த ரெசிபி நான் போடுறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சிட்டு அதை அப்படியே மூடி வச்சுட்டேன். இந்த மாவை வந்து நைட்டு ஒம்பது மணிக்கு நான் அரைச்சி வைக்கிறேன். குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அவங்கள தூங்க வச்சுட்டு இதை நான் வந்து அரைச்சி வச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு காலையில் ரெடி ஆயிரும். இப்போ இதை மூடியை போட்டு மூடிட்டு காலையில் பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம ராகி அப்படின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் மேலே வந்து அந்த கலர் வந்து இருக்குது பாருங்கள். நல்ல உப்பெல்லாம் பொங்கி வந்திருக்கு. இதில் வந்து எந்த ஒரு ஆப்பச்சோடாவும் நம்ம வந்து கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலை நேரங்களில் பெரும்பாலும் குழந்தைகளுக்கு வந்து சாதம் கொடுக்கறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதனால நான் வந்து இந்த மாதிரி ராகி தோசை செஞ்சு கொடுப்பேன். பாதி தோசை சாப்பிட்டா கூட போதும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அது கூடவே டெய்லி உங்கள் வீட்டு பசங்களுக்கு பாதி செவ்வாழை கொடுத்து அனுப்புங்க. இந்த தோசையோட செவ்வாழை பாதியும் சாப்பிட்டாலே அவங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடச்சிரும். இப்போ தோசைக்கல்லில் வந்து தோசையை வந்து ஊற்றிடலாம். தோசை வரலை அப்படின்னா கொஞ்சமாக வெங்காயத்தை தடவிடுங்க. வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு தேய்ச்சிங்கனாலே எந்த தோசைக்கல்லாக இருந்தாலும் தோசை வந்துடும். டெய்லி தோசை ஊற்றுறதுனால தோசைக்கல்லோட கலர் இப்படி இருக்குது, ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டுறாதீங்க. மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கோங்க. என்னோடய பசங்களுக்கெலாம் நெய் ஊற்றுனா ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் நான் நெய்யை ஊற்றிட்டு அப்படியே மடித்து எடுத்துட்றேன். இதே போல் நான் வந்து ஒரு ரெண்டு தோசை மட்டும்தான் ஊற்றிக்கிறேன். லஞ்ச் பாக்ஸுக்கு செய்கிற அதே சாப்பாடை குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டாங்க. அதே நேரத்தில் காலையில் சாப்பிட்டது தான் மத்தியானமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு திகட்டல் இல்லாமல் நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சல்காஸ் கிச்சன் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. பாய்.